வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கொய்யாப்பழத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். கொய்யாப்பழத்தில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து, ஆக்சிஜனேற்றிகள் மற்றும் விட்டமின் சத்துக்களான விட்டமின் ஏ, விட்டமின் பி மற்றும் விட்டமின் சி என்ற உயிர் சத்துக்கள், இது மாதிரி நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருந்திருக்கு. கொய்யாப்பழம் இரைப்பை குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கும் உடலினுடைய பாதுகாப்பை அதிகரிக்கிறதுக்கும் எடை இழப்பு மற்றும் தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கும் உதவிகரமாக இருக்கும். இது மட்டும் கிடையாதுங்க மக்களே, இன்னும் நிறைய ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகள் கொய்யாப்பழத்தில் இருக்கு. வாங்க அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி நம்ம ஒவ்வொன்றா தெளிவாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காமல் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். செரிமானத்தை மேம்படுத்துகிறது கொய்யாப்பழம். கொய்யாப்பழத்தில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து நிறைந்திருக்கு. இது குடல் இயக்கத்தை தூண்டுகிறது மற்றும் செரிமானத்தை மேம்படுத்துகிறது. கொய்யாப்பழத்தை தோலோடு சாப்பிட்டோம் அப்படின்னா வயிற்றில் அமிலத்தன்மையை எதிர்த்து போராடுவதற்கு கொய்யாப்பழம் உதவிகரமாக இருக்கும். இது கொய்யாப்பழம் என்ன பண்ணும் அப்படின்னா இரைப்பை மற்றும் சிறுகுடல் புண்களுக்கெல்லாம் சிகிச்சை அளிக்கிறதுலையும் உதவிகரமாக இருக்கும். ஸோ ஒட்டுமொத்தமாக நார்சத்து கொய்யாப்பழத்தில் நிறைந்திருக்கிறதால சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல் போன்ற செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளை குணப்படுத்தி செரிமானத்தை மேம்படுத்தக்கூடிய ஆற்றல்லாம் கொய்யாப்பழத்துக்கு இருக்கு. கொய்யாப்பழம் நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். அதாவது விட்டமின் சி எனும் உயிர் சத்து நிறைந்திருக்கக்கூடிய பழங்கள்ல கொய்யாப்பழமும் உண்டு ஒன்று. ஸோ இது நம்மளுடைய உடல்ல இயற்கையான பாதுகாப்பை அதிகரிக்கும். இம்யூன் பவரை இயற்கையாகவே இன்க்ரீஸ் பண்ணும். நோய் எதிர்ப்பு மண்டலத்தினுடைய செயல்பாட்டை கொய்யாப்பழம் மேம்படுத்துவதோடு வைரஸ்கள் மற்றும் பாக்டீரியாக்களுக்கு எதிராக எதிர்த்து நம்மளுடைய உடலை வந்து எதிர்த்து ஆயுதப்படுத்துறதுக்கெல்லாம் உடலினுடைய எதிர்ப்பு தன்மையை அதிகரிக்கிறதுக்கெல்லாம் கொய்யாப்பழத்தில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உதவிகரமாக இருக்கும். ஸோ நம்மளுடைய இம்யூன் பவரை நம்ம கொய்யாப்பழம் சாப்பிட்டு அதிகப்படுத்துகிறதால நமக்கு இருக்கக்கூடிய நோய்களுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக, அதாவது பருவகால தொற்று நோய்களான வைரஸ், பாக்டீரியா எதிர்ப்பு தொற்று நோய்கள் நம்ம நம்ம வராமலும் தடுத்துக் கொள்ளலாம். வயிற்றுப்போக்கை உங்களுக்கு சரி பண்ணுகிறது கொய்யாப்பழம். சில அறிவியல் ஆய்வுகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா கொய்யா இலையை நம்ம வந்து ஜூஸாக எடுத்துக்கொள்ளும் போது மூச்சு திணறல், ஆஸ்டிக் பாஸ்மோட்டிக் மற்றும் நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகள்லாம் இருக்கு அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இது வயிற்றுப்போக்கு, அதாவது கடுமையான அல்லது நமக்கு நாள்பட்டு இருக்கக்கூடிய வயிற்றுப்போக்கு, வயிற்று வலி மற்றும் இந்த வயிற்றுப்போக்கு காரணமாக இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள்லாம் குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பலனை நீங்கள் அடையிறதுக்கு கொய்யா பழத்தினுடைய இலைகளையோ அல்லது கொய்யா வந்து நீங்கள் அந்த இலையை வந்து தேநீராக, டீயாக நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது வயிற்றுப்போக்கு இது உங்களுக்கு குணப்படுத்தும். கடுமையான வயிற்று வலி, நாள்பட்ட வயிற்று வலி எல்லாம் குணப்படுத்தி வராமல் தடுக்கும். எடை இழப்பை உங்களுக்கு ஊக்குவிக்கும். ஸோ ஆரோக்கியமான முறையில் எடையை நீங்கள் சைடு எஃபெக்டே இல்லாமல் குறைக்கிறதுக்கெல்லாம் கொய்யா பழத்தை எடுத்துக்கலாம். ஒரு கொய்யா பழத்தில் பார்த்தீங்கன்னா சுமார் ஐம்பத்தி நாலு கலோரிகள் இருக்குது. மற்றும் எடை இழப்பு உணவில் இனிப்பு அல்லது சிற்றுண்டியாக கூட நீங்கள் இதை கொய்யாப்பழத்தை சேர்த்துக்கலாம். நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடும்போது அப்படியே சும்மா ஒரு இனிப்பாக இது வந்து ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி எடுத்துக்கொள்ளும் போது கொய்யாப்பழத்தில் இருக்கக்கூடிய பெக்டின் என்று சொல்லக்கூடிய அந்த கரையக்கூடிய நார் சத்து உங்களை வந்து உணவுகளை எடுத்து முடிச்சு ஒரு ஃபீலில் வைக்கும். அப்போது கொய்யாப்பழங்கள் சாப்பிட்டாலே நீங்கள் மற்ற உணவுகளை எடுத்துக்கொள்ள மாட்டீங்க. இதனால் உங்களுடைய உடல் எடை அதிகமாக வெயிட் ஆகாது.
ஸோ கொய்யாப்பழத்தில் இருக்கக்கூடிய நார் சத்து என்ன பண்ணும் அப்படின்னா, ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்புகளை வந்து கரைத்து வெளியேற்றி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு ஸ்லிம்மாக உங்களுடைய உடல் எடையை மாற்றிக்கலாம். அதுக்கு கொய்யாப்பழம் உதவிகரமாக இருக்கும். இயற்கையாகவே பசியை குறைக்கக்கூடிய தன்மை கொய்யாப்பழம் கொண்டிருக்கிறதால தான் உடல் எடையை உங்களுக்கு குறைக்கிறதுக்கு கொய்யாப்பழம் உதவிகரமாக இருக்குது. தோல் ஆரோக்கியத்தை கொய்யாப்பழம் மேம்படுத்துகிறது. இளஞ்சிவப்பு அல்லது சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய கொய்யாவை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது தோல் ஆரோக்கியம் உங்களுக்கு மேம்பட ஆரம்பிக்கும். ஏன் அப்படின்னா இந்த இளஞ்சிவப்பு மற்றும் சிவப்பு நிற கொய்யாப்பழத்தில் வந்து லைகோபின் வந்து நிறைந்திருக்கு. இது ஆக்சிஜனேற்ற கலவை. இது வந்து சூரியனினுடைய புற ஊதா கதிர்களால் ஏற்படக்கூடிய சேதத்திலிருந்து சருமத்தை பாதுகாக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இந்த சத்துக்கள் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்மளுடைய உடலில் சுழ சுழலக்கூடிய சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலினுடைய அந்த பரவலை வந்து கட்டுப்படுத்தும். இதனால் முன்கூட்டியே தோல் வந்து சுருக்கமாகிறது, வயதான சருமத்தை பெறுவதெல்லாம் நம்ம தடுத்துக்கலாம். கூடுதலாக கொய்யாப்பழத்தில் விட்டமின் சி எனும் உயிர் சத்து இருக்குது. இது உடலில் வந்து கோலோஜன் உற்பத்திக்கு தேவையான நுண்ணூட்டச்சத்தை நமக்கு தரும். ஸோ அப்போ கோலோஜன் அப்படின்றது நம்மளுடைய சருமத்தினுடைய நெகிழ்ச்சித்தன்மை, உறுதியெல்லாம் பராமரிக்கிறதுக்கு ஒரு அடிப்படையாக இருக்கக்கூடிய புரதம் அப்படின்றதால இந்த புரதத்தை வலுப்படுத்திக் கொள்வதற்கெல்லாம் கொய்யாப்பழத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் சி எனும் உயிர் சத்து உதவிகரமாக இருக்கும். கொய்யாப்பழம் எல்டிஎல் என்று சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பை நமக்கு குறைக்கும். கொய்யாப்பழத்தில் பெக்டின் மற்றும் விட்டமின் சி போன்ற கரையக்கூடிய நார் சத்துக்கள் நிறைந்திருக்கு. கரையக்கூடிய நார் சத்து மலத்தின் வழியாக கொழுப்பை வெளியேற்றுவதற்கு உதவிகரமாக இருக்கும். அதன் உறிஞ்சுதலை குறைக்கிறது மற்றும் ரத்தத்தில் அளவினுடைய வந்து பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ராலோடைய அளவு வந்து கொய்யாப்பழத்தில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் குறைக்கும். கூடுதலாக கொய்யாப்பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்கிறதால இது எல்டிஎல் என்று சொல்லக்கூடிய அந்த கெட்ட கொழுப்பினுடைய அளவை வந்து குறைச்சிட்டு ஹெச்டிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய இதயத்திற்கு மட்டுமே தேவையான நல்ல கொழுப்பை ஆரோக்கியமான அளவில் வைத்துக்கொள்ளும். இதனால எல்டிஎல்லை குறைச்சிட்டு ஹெச்டிஎல்ல போதுமான அளவுக்கு வைக்கிறதால இதயம் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். இதயம் சார்ந்த எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நலமோடு வாழலாம். ரத்த அழுத்தத்தை ஒழுங்குபடுத்துகிறது கொய்யாப்பழம். அதாவது பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் பிரஷரை வந்து கண்ட்ரோல் பண்ணும். கொய்யாப்பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் குறிப்பாக பாலிஃபினால்கள் நிறைந்திருக்கு. இது ரத்த நாளங்களை தளர்த்தி ரத்த நாளங்களினுடைய செயல்பாட்டை மேம்படுத்துவதன் மூலமாக ரத்த அழுத்தம் பிபி என்று சொல்லக்கூடிய அந்த பிளட் பிரஷரை வந்து குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். காரணம், கொய்யாப்பழத்தில் வந்து பொட்டாசியம் இருக்கு. இது சிறுநீரினுடைய சிறுநீர் மூலமாக சோடியத்தினுடைய அளவை வந்து வெளியேற்றிடும். ரத்த அழுத்தத்தை எல்லாம் வந்து நம்ம இதன் மூலமாக கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ ஹை பிபியாக இருந்தாலும் சரி, லோ பிபியாக இருந்தாலும் சரி, அந்த ப்ராப்ளத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் நம்ம கொய்யாப்பழத்தை வந்து எடுத்துக்கலாம். ரத்த சோகையை தடுக்கும் மற்றும் அந்த அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை சார்ந்த பிரச்சனைகளோட சேர்த்து மற்ற ரத்தம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் வராமல் போதுமான அளவுக்கு நம்மளுடைய உடல் ரத்தத்தை அதிகரித்துக்கிறதுக்கெல்லாம் கொய்யாப்பழத்தை எடுத்துக்கலாம். கொய்யாப்பழத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் சி எனும் உயிர் சத்து குடலில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து உறிஞ்சுவதை ஊக்குவிக்கும். எனவே இந்த கொய்யாப்பழத்தை நம்ம எடுத்துக்கொள்வதன் மூலமாக இரும்பு சத்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த இரும்பு சத்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் போது ரத்தத்தினுடைய செல்கள், ரத்தத்தினுடைய சிவப்பணுக்கள், ரத்த வெள்ளை அணுக்கள் ரெண்டுமே அதிகரிக்கப்படும். குறிப்பாக ரத்த சிகப்பணுக்கள் அதிகரிக்கப்படும் பொழுது நமக்கு அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை இந்த பிரச்சனையை வந்து குணப்படுத்திக் கொள்வதற்கு பாசிபிலிட்டி இருக்கு. காரணம், ரெட் பிளட் செல்ஸ் நமக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணப்பட போது நமக்கு ரத்த புரதமான ஹீமோகுளோபின் வந்து அதிகரிக்கப்படும். இதன் மூலமாக ரத்த சோகை குணப்படுத்தப்பட்டு வராமல் தடுக்கப்படும். மற்ற ரத்தம் சார்ந்த பிரச்சனைகளுமே நமக்கு வந்து குணப்படுத்தப்பட்டு வராமல் தடுக்கப்படும். அனீமியா என்று சொல்லக்கூடிய இந்த ரத்த சோகை தடுக்கிறதுலையும் மற்ற ரத்தம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து வராமல் முன்னாடி தடுத்து ரத்தத்தை போதுமான அளவுக்கு எந்த விதமான தடையும் இல்லாமல் சீராக நம்மளுடைய உடலை வந்து போக வைக்கிறதுக்கெல்லாம் கொய்யாப்பழத்தை எடுத்துக்கலாம். ரத்த சர்க்கரையை ஒழுங்குபடுத்துகிறது கொய்யாப்பழம். கொய்யாப்பழத்தில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து நிறைந்திருக்கு. இது ரத்த சர்க்கரையை சீராக்குவதற்கு உதவிகரமாக இருக்கும். கொய்யாப்பழத்தினுடைய இலைகளில் பாலிஃபினால்கள் மற்றும் ட்ரைட்டர்பீன்கள் நிறைந்திருக்கு. இது கிளைகோஜனினுடைய வளர்ச்சிதை மாற்றத்தை நிர்வகிக்க உதவும். எனவே பிளட்ல உங்களுடைய சுகரோட அளவை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுபடுவதற்கெல்லாம் கொய்யாப்பழத்தில் இருக்கக்கூடிய நார் சத்து தான் உதவிகரமாக இருக்கும். தொடர்ந்து கொய்யாப்பழத்தை எடுத்துக்கூடிய சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாம் அந்த ப்ராப்ளத்திலிருந்து விடுபடுவதற்கு கொய்யாப்பழம் உதவிகரமாக இருக்கும். புற்றுநோயை தடுக்கும் கொய்யாப்பழம். கொய்யா இலை சாறு ஆக்சிஜனேற்றம் மற்றும் கட்டி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு மற்றும் நுரையீரல், பெருங்குடல், கர்ப்பப்பை வாய், மார்பகம் மற்றும் இரைப்பை போன்ற சில வகையான பகுதிகளில் புற்றுநோய் ஏற்படுவது தடுக்கிறதுக்கு கொய்யா இலை வந்து உதவிகரமாக இருக்கும். குறிப்பாக அந்த கொய்யா இலையை நம்ம டீ மாதிரி எடுத்துக்கொள்ளும் பொழுது இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல், புற்றுநோய் கட்டிகளிடமிருந்து ஒரு தூரம் வந்து விலகி நிற்கலாம். அந்த அளவுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலான ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த செல் பரவலை நம்ம முன்னாடியே வராமல் தடுத்து கொண்டு அந்த புற்றுநோய் எதிர்க்கக்கூடிய தன்மையை பெறுவதற்கெல்லாம் கொய்யாப்பழத்தையோ கொய்யாப்பழத்தினுடைய இலைகளினுடைய சாறையோ நம்ம பயன்படுத்திக் கொள்ளலாம். இதுக்கு நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்கும். ஆகையால தொடர்ந்து நீங்கள் கொய்யாப்பழத்தையோ கொய்யாப்பழத்தினுடைய இலையையோ நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய உணவுகளில் சேர்த்துக்கிட்டே இருக்கலாம். குறிப்பாக கொய்யாப்பழத்தை நீங்கள் சாப்பிடும் போது உங்களுக்கு நிறைய ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கப்பெறுவதால் உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய்களையுமே நீங்கள் குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய தொற்று நோய்களையுமே வராமல் தடுத்துக்கலாம். காரணம், கொய்யாப்பழத்தில் விட்டமின் சி எனும் உயிர் சத்து நிறைந்திருக்கிறதால நோய் எதிர்ப்பு சக்தி திறனை கொய்யாப்பழம் உங்களுக்கு அதிகரிக்கும். ஸோ பலவிதமான நன்மைகளை மட்டுமே பெற்று கொய்யாப்பழத்தை சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. நிறைய மருத்துவ நன்மைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.